கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த டிவி நிகழ்ச்சி மூலமாய் உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் பன்மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஒரு நாளும் ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைபடவே செய்யாது. கலங்காதிருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த நாள் தேவ செய்திக்கு ஆதாரமாக 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். தாவீது தன் செய்களிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவஜனமே, இங்கே வேதம் சொல்கிறது தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கு முதல் காரணம் என்ன? அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் அவன் புத்திமானாய் நடந்ததுதான் காரணம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அநேகர் சொல்லுகிற ஒரு காரியம் உண்டு. கர்த்தர் மாத்திரம் என் கூட இருப்பாரே ஆனால் இந்த காரியங்கள்லாம் எவ்வளவு நல்லா நடந்திருக்கும். கர்த்தர் என் கூட இல்லாதனால தான் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு போராட்டம் இருக்குது. என் பிள்ளையினுடைய காரியமெல்லாம் இன்றைக்கி ஜெயமாய் முடிஞ்சிருக்கும். ஆனால் கர்த்தர் மாத்திரம் கூட இருந்திருந்தால் என் பிள்ளைக்கு இந்த நிலைமை வந்திருக்காதே, என் மனைவிக்கும் எனக்கு இவ்வளோ ஒரு பெரிய பிரிவினை வந்திருக்காதே, எங்கள் ரெண்டுக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் வந்திருக்காதே, என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குமே, நல்ல ஒரு திருமண காரியம் நடந்திருக்குமே, ஏற்ற வேளையில் ஒரு வீடை போட்டிருப்போம், நல்லா இருந்திருப்போமே. இன்றைக்கு பல பாடுகளும் வேதனையும் கண்ணீரும் தானே அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கு காரணம் என்ன? இதுவரை எனக்கு புரியலை. ஆனால் எனக்கு ஒன்று மாத்திரம் இன்றைக்கு புரியுது, கர்த்தர் மட்டும் என் கூட இருந்திருப்பாரனால் எனக்கு காரியமெல்லாம் ஜெயமாகி இருக்குமே என்று சொல்லி புலம்பக்கூடியவங்களுக்கு ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அருமையான தேவஜனமே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்டதான ஒரு புலம்பல் உங்களிடத்தில் இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த பாடுகள், ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த போராட்டம், நீர் என்னோடு கூட தானே இருக்கிறீர் என்று நான் நம்பியிருக்கிறேன்.
ஆனாலும் எனக்கு இந்த சோதனைலாம் வந்துட்டே, எனக்கு இந்த பாடுகள்லாம் வந்துட்டேன்னு சொல்லி அநேகர் கலங்குகிறத நம்ம பார்க்குறோம். என்னை கேட்டுக்கொண்டுக்கிற உங்கள் வாழ்க்கையில் அந்த கலக்கம் உங்களுக்கு வேண்டாம். ஒன்று மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். எத்தனை நண்பர்கள் இருந்தால் என்ன, எத்தனை சொந்த பந்தங்கள் இருந்தால் என்ன, உறவினர்கள் எங்கெங்கே நமக்கு இருந்தால் என்ன, அவர்கள் எல்லாம் நமக்கு இருந்தும் சில வேளைகளில் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். கூடி பிறந்த சகோதரர்கள் இருப்பார்கள், சகோதரிகள் இருப்பார்கள், எல்லாரும் இருந்தும் சில வேளைகளில் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். சொந்தக்காரங்க ஏராளமானவங்க இருப்பாங்க, மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, அக்கா நிறைய பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேர் இருந்து நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாமலே சில நாட்களில் போயிடும் பாருங்க. அருமையான தேவச்சனமே, ஆனால் நமக்கு கூட யார் இருக்கணும் தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட இருக்கணும். கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட இருந்துட்டார்னா நமக்கு ஒரு குறையும் வராது. அப்படியானால் இன்றைக்கு குறைபட்டு போய் இருக்கிறவங்களாம் ஒன்று புரிஞ்சுக்கணும், நான் கர்த்தரை தான் நேசிக்கிறேன், ஆனாலும் கர்த்தர் யான் கூட இல்லையோ, இருந்திருப்பாரே ஆனால் எனக்கு இந்த சூழ்நிலை வந்திருக்காதே, இந்த போராட்டம் வந்திருக்காதே, இந்த பிரச்சனை வந்திருக்காதே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அநேகர் இருக்கிறீங்க. தேவப்பிள்ளையே ஒன்று புரிஞ்சுடுங்க, கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார், இல்லைன்னு சொல்ல முடியாது. கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட தான் இருக்கிறார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய போராட்டம், பிரச்சனை, பாடுகள் எல்லாம் ஏன் அதிகம் அதிகமாக இருக்கிறது என்றால், நம்ம தேவனுடைய பிள்ளைகள் தான் என்று சொல்லி இருந்தோம். சில இடங்களில், சில நேரங்களில், சில வேளைகளில் புத்திமானாய் நடந்து கொள்ள மாட்டோம் பாருங்க. புத்திமானாய் நடந்து கொள்ள மாட்டோம். புத்தி கெட்டத்தனமாக சில நேரத்தில் செயல்பற்றுவோம். அநேகர் சொல்ல, என்னோடு கூட இயேசு இருக்கிறார், நான் நல்லா ஜெபிக்கிறேன், நல்லா துதிக்கிறேன், நல்லா பாடுகிறேன், நான் 15 வருஷமாக சபைக்கு போயிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும் எனக்கு, என்னோடு கூட தேவன் இருக்கிறார், என்னோடு கூட தான் இருக்கிறார், என்னை கைவிட மாட்டார் இப்படிங்கிற தெம்பெல்லாம் நம்மகிட்ட இருக்கும். இப்படிப்பட்ட விசுவாசம்லாம் இருக்கும். ஆனாலும் சில வேளைகளில், சில நேரங்களில், சில இடங்களில் எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்காமல் புத்தி கெட்டத்தனமாக நடந்துருவோம் பாருங்க. இங்கே தாவீது அப்படி இல்லை. அவன் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளும் புத்திமானாய் நடந்தான் என்று வேதம் சொல்கிறது. அப்படியானால் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை, ஒரு தாகம் இருக்க வேண்டும். அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகள் எல்லா சூழ்நிலையும் எல்லா நேரங்களிலும் புத்திமானால் நடந்து கொள்ளணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் வேதம் சொல்கிறது, நீ என்னத்தை வேணாலும் சம்பாதிச்சுக்க, எவ்வளவு நாளும் சம்பாதிச்சுக்க, கோடி கோடியாக சம்பாதிச்சுக்க, ஆனால் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சொல்லுகிறார். புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சொல்கிறார். அதே போல சொல்கிறார் பாருங்க, நீ புத்தி உள்ள ஸ்திரீயா ஒரு வீட்டில் ஒரு பெண் இருக்க வேண்டும். ஒரு பெண் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயா இருக்கணும். அப்படி புத்தி உள்ள ஸ்திரீயா இருந்துட்டாள் என்றால் அவள் தன் வீட்டை கட்டுகிறவளாய் மாறிடுவாள். புத்தி கெட்டவளாய் மாறிட்டான்னு சொன்னால் தன் வீட்டை தன் கையினாலே இடித்து போடுகிறவளாய் மாறிடுவாள். ரெண்டுமே அவ கையில் தான் இருக்குது. அது புத்தியாக இருப்பதும் புத்தி கெட்டதனமாக இருப்பது எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. அவன் புத்தியாய் நடந்துட்டோம்னு சொன்னால் தேவன் நம்மோடு கூட இருப்பார். புத்தி கெட்டத்தனமாக நடந்துட்டோம்னு சொன்னால் நம்மளை விட்டு தேவன் விலகி போயிருவார். என் அன்பின் தேவச்சனமே, வேதத்திலே சவுல் என்கிற ஒரு தேவ மனுஷன் இருக்கிறான். அவனோடு கூட கர்த்தர் இருந்தது உண்மைதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவச்சனமே, ஒரு நாள் இந்த சவுல் கூட்டத்தாருக்கு விரோதமாக பெலிஸ்தர் கூட்டத்தார் எழும்பி நிற்கிறான். அதிலே கோலியாத் என்று சொல்லக்கூடியதான ஒரு மனுஷன் பயங்கரமான ஆயுதங்களோடு நிற்கிறான். அவனை வெல்லுவதற்கு ஒருவரும் முடியாமல் இருக்கிறார்கள். அந்த கோலியாத்தை வெல்லுவதற்கு யாருமே இல்லை பாருங்க. எல்லாரும் பயந்து போய் அவனை கண்டு பயந்து போய் பின் வாங்குற நிலைமையில இருந்தபோது சவுலுக்குள்ள ஒரு பயங்கர வேதனை, சவுல் ராஜாவுக்கு ஒரு பயங்கர வேதனை. இந்த கோலியாத்தை வெல்ல முடியலையே, அவன் இவ்வளவு தூரம் அதிகாரத்தோடு நிற்கிறானே, இவ்வளவு தூரம் பயங்கரமாக நிற்கிறானே, ஒத்தைக்கு ஒத்தைக்கு நின்று சவால் விடுகிறானே, இவனை ஜெயிக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிற ஒரு மனக்கலக்கத்தோடு இருக்கும்போது அந்த அவனுடைய படையில் உள்ள எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க. எல்லாரும் நல்ல யுத்த வீரர்கள் தான். அவ்வளோ பேருமே இந்த கோலியாத்தை கண்டு பின்வாங்கின போது அவனை ஜெயிக்கிறதுக்கு யாருமே இல்லையா என்கிற ஒரு கேள்விக்குறி வரும்போது தான் இந்த தாவீது என்கிறவன் யுத்த களத்துக்கே பழக்கம் இல்லாதவன், அவன் போய் சொல்கிறான், நான் இந்த கோலியாத்தோடு யுத்தம் பண்ணுவேன், நான் இவனோடு யுத்தம் பண்ணுவேன், நான் இவனை வெல்லுவேன், இவனை கொல்லுவேன், ஜெயிப்பேன் என்று சொல்கிறான். நான் இவனை ஜெயிப்பேன் என்று சொல்கிறான் பாருங்க. ஒரு விசுவாச வார்த்தை, ஒரு நம்பிக்கை நிறைந்த வார்த்தை, ஒரு தைரியம் நிறைந்த வார்த்தையை சொல்கிறான். நான் இவனை வெல்லுவேன், இந்த கோலியாத்தை நான் ஜெயிப்பேன், ஒருவனுடைய இருதயமும் கலங்கவே கூடாதுன்னு சொன்னான் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அப்பந்தான் சவுல் ராஜாவுக்கு ஒரு எண்ணம் வருது, எப்படிடா நீ கொல்லுவ, எப்படி கொல்லுவ? அவனுக்குள்ள ஒரு மகா பெரிய நம்பிக்கை இருந்தது. இவன் எம்மாத்திரம், அவனுக்குள்ள ஒரு மகா பெரிய நம்பிக்கை, ஒரு மகா பெரிய விசுவாசம் இருந்தது. என்ன விசுவாசம்? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கை உடையவனாகும், ஒரு விசேஷித்த ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசம் உள்ளவனாக இந்த தாவீது காணப்பட்டிருந்தாலும் அவன் எந்த இடத்துல எப்படி புத்திமான நடக்கணுமோ அப்படி புத்திமானாய் நடந்து அந்த யுத்த களத்திலே அந்த தாவீது என்கிறவன் அந்த கோலியாத்தை ஜெயித்து வெற்றியோடு திரும்பி வந்த பாருங்க. வெற்றியோடு திரும்பி வந்த உடனே தான் அந்த சவுல் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு அவனை தன்னுடைய அரண்மனையில ஏற்றுக்கொண்டான். இப்போ தாவீது சவுலுடைய அரண்மனையில் இருக்கிறான். அங்கே அவனுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பில் ஒரு பதவியை கொடுக்கிறார்கள். அந்த பதவியில் போய் இருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ தாவீதும் சவுலும் ஒரே அரண்மனைக்குள்ளே இருக்கிறார்கள். தாவீதை பார்த்து சவுல் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கிறான். சவுல் இந்த தாவீதை பார்த்தவனை சொல்கிறான், ஜெயிக்க முடியாத கோலியாத்தை நீ ஜெயிச்சுட்டு வந்துட்டியே, ரொம்ப சந்தோஷம், வா என்று சொல்லி அவனை அரவணைத்து அவனுடைய அரண்மனையிலே ஒரு முக்கியமான பதவியை கொடுத்து உட்கார வச்சுட்டான் பாருங்க. நீ வீட்டுக்கே போன, என்னுடைய அரண்மனையில இரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டான் பாருங்க. இப்போ தாவீது சவுலுடைய அரண்மனையிலே உட்கார்ந்து இருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி இருக்கிற வேளையிலே ஜனங்கள் எல்லாம் ஒரு ஆர்ப்பரிப்போடு வருகிறார்கள். ஜனங்கள் எல்லாம் ஒரு ஆர்ப்பரிப்போடு வருகிறார்கள். என்ன ஆர்ப்பரிப்போ? அந்த யுத்த களத்திலே தாவீது அந்த கோலியாத்தை ஜெயிச்சிட்டு வந்த உடனே ஜனங்களெல்லாம் அதை பார்த்து சொல்கிறார்கள், சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றதோ 10,000 என்று சொல்லி ஆர்ப்பரித்து கொண்டே வந்தார்கள். சத்தம் போட்டு ஆர்ப்பரிக்கிறார்கள். சவுல் கொன்றது 1000, இந்த தாவீது கொன்றதோ 10,000 10,000 என்று சொல்லி அப்படியே ஆர்ப்பரித்து கொண்டு வருகிற பொழுது அந்த ஆர்ப்பரிப்பின் சத்தம் யாருக்கு கேட்குன்னா இந்த சவுல் ராஜாவுக்கு கேட்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சவுலுக்கு கேட்டவுடனே அவனுக்குள்ளாடிய ஒரு பொறாமையும் ஒரு போட்டி மனப்பான்மையும் எரிச்சலும் கோபமும் அப்படி வர ஆரம்பிச்சிட்டு, யாரு மேலே? தாவீது மேலே வர ஆரம்பிச்சிட்டு பாருங்க. ஏன்னா தாவீது தானே ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறான், தாவீது தானே கோலியாத்தை கொன்று வென்று வந்து இருக்கிறான். அவனை குறித்து தானே ஜனங்கள்லாம் அவன் கொன்றது 10,000 10,000 என்று சத்தம் போடுறாங்க. ஆனால் சவுலுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, நான் ஒரு ராஜாவாக இருக்கிறேன், நான் எத்தனை யுத்த களத்தை பார்த்துருப்பேன், நான் எத்தனை பேரை ஜெயிச்சிருப்பேன், அதையெல்லாம் விட்டுக்கிட்டு எனக்கு ஒரே ஒரு கோலியாத்தை கொன்றுட்டாம்னு சொன்ன உடனே அவனுக்கு 10,000 என்று சொல்கிறார்கள், எனக்கு 1000 தானே கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு போட்டியும் பொறாமையும் ஒரு எரிச்சலும் ஒரு வஞ்சகமும் ஒரு கோபமும் கடும் கோபமும் இந்த தாவீது மேலே அவனுக்கு வந்தது பாருங்க. ஒரு மகா பெரிய பொறாமையும் அவன் மேலே வந்துட்டு பாருங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனும் யார் தெரியுமா? கர்த்தருடைய ஆவியானவர் அவன் கூட இருந்தவர் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ அவனுக்குள்ள ஒரு பெரிய பொறாமையும் ஒரு வஞ்சகத்தின் ஆவி வந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ ஒரே அரண்மனைக்குள்ளாடி இப்போ தாவீதும் இருக்கிறான், சவுலும் இருக்கிறான். இப்போ சவுலுக்குள்ள தாவீதுக்கு மேலே ஒரு பொறாமை வந்துட்டு பாருங்க, ஒரு எரிச்சல் வந்துட்டு பாருங்க, ஒரு கோபம் வந்துட்டு பாருங்க, ஒரு வைராக்கியம் வந்துட்டு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த எரிச்சலும் கோபமும் வந்ததை குறித்து தாவீதுக்கு தெரியவே தெரியாது. அவன் எப்பவும் போல வீணை எடுத்தான், சுரமண்டலத்தை எடுத்தான், அப்படியே வாசித்து தேவனை மகிமைப்படுத்திட்டே இருக்கிறான். அவன் வேலை அதுதான். தாவீதுடைய வேலை என்ன? அவன் அரண்மனைக்குள்ளே இருந்தாலும் வழக்கமாக அவன் என்ன செய்வான் அதை செஞ்சுக்கிட்டே இருந்துட்டான். ஆனால் சவுல் என் மேலே இவ்வளவு கோபத்தில் இருக்கிறான், எரிச்சலில் இருக்கிறான், பொறாமையில் இருக்கிறான்னு தாவீதுக்கு தெரியாது, தாவீதுக்கு தெரியாது. என் அன்பின் தேவச்சனமே, அவன் தேவனை மையப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அந்த சவுலுக்குள்ள ஒரு பெரிய பொறாமை வந்துச்சு பார்த்தீங்களா? இதை கர்த்தர் பார்த்து கொண்டிருந்தார். வேற யாரும் பார்க்க முடியாமல் இருந்தாலும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார், கர்த்தர் கவனித்து கொண்டே இருக்கிறார், கர்த்தர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். என் அன்பின் தேவச்சனமே, இப்போ கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் தாவீதையும் பார்க்கிறார், சவுலையும் பார்க்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீது செய்கிறதான காரியத்தையும் கர்த்தர் பார்க்கிறார், சவுல் செய்கிறதான காரியத்தையும் சவுல் நினைக்கிற காரியத்தையும் பார்க்கிறார். இப்போ தாவீது என்ன செய்கிறான்? தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். கையிலே சுரமண்டலத்தை எடுத்து அவன் வழக்கம் போல தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். ஆனால் சவுல் எப்படி இருக்கிறான்னா இவன் மேலே ஒரு பொறாமை உள்ளவனாகவே இருக்கிறான். இந்த ரெண்டு பேரையும், ரெண்டு பேருடைய சூழ்நிலைகளையும், ரெண்டு பேருடைய நினைவுகளையும் யார் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் கர்த்தர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் நல்லா ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், தேவனை தேடுகிற பிள்ளைகளாக இருக்கலாம், நல்லா ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், நல்லா துதிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், தேவனுடைய ஆலயத்துக்கு ஒழுங்காக போகிறவங்களாக இருக்கலாம், 30 வருஷம் விசுவாசியாக இருக்கலாம், அல்லது ஒரு பதவியில் இருக்கலாம், ஒரு எவ்வளோ பெரிய பொறுப்பில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் இருதயம் எப்படி இருக்கிறது, உங்கள் சிந்தனை எப்படி இருக்கிறது, உங்கள் நினைவுகள் எப்படி இருக்கிறது, உங்களுக்கு உள்ளாடி இருக்கிற அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போட்டியோடும் பொறாமையோடும் வஞ்சகத்தோடு இருப்பீர்களானால் அதையும் தேவன் அறிவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க இருதயத்தை கர்த்தர் கவனிக்கிறார். அதனால தான் வேதம் சொல்கிறது, மனிதனோ முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தை கவனிக்கிறவர். இப்ப தாவீது தேவனை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். சவுலோ பொறாமையிலும் கோபத்திலும் எரிச்சலும் தாவீது மேல உள்ளவனாக இருக்கிறான். என் அன்பின் தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட எரிச்சலின் ஆவி உங்களிடத்தில் இருக்குமானால், ஒரு பொறாமையின் ஆவி இருக்குமானால், நீங்கள் எவ்வளவுதான் ஜெபித்தும் பலன் இருக்கவே இருக்காது. எவ்வளவுதான் நீங்கள் காணிக்க கொடுத்தாலும், எவ்வளவுதான் தேவனை தேடினாலும் அதுக்கு பதிலே இருக்காது. ஏனென்றால் இந்த பொறாமையின் ஆவி உள்ள வந்துட்டுன்னு சொன்னாலே, இன்னைக்கு அநேகர் சொல்கிற ஒரு காரியம் உண்டு. நல்லா துதிக்கிறவங்களாக இருப்பாங்க, நல்லா ஆராதிக்கிறவங்களாக இருப்பாங்க, நல்ல சபைக்கு போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க உள்ள எப்படி தெரியுமா இருக்கும்? பாரு, இன்னைக்கு தான் அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்தான், வந்தவனுக்கு வந்திருக்க ஆசீர்வாதத்தை பாரு, வந்தவனுக்கு வந்த வாழ்வை பாரு, வீடை வாங்கிட்டான், இடத்த வாங்கிட்டான், காரை வாங்கிட்டான், அநேக இடத்துல வந்து அவனுடைய காரியங்கள்லாம் ஜெயமாயிற்று. படிச்சுட்டு இருந்த பிள்ளைக்கு உடனே ஒரு வேலை கிடைச்சிட்டு, வேலை கிடைச்சது மாத்திரம் அவனுக்கு திருமணம் ஆயிற்று. திருமணம் ஆகி 2 வருஷத்தில் அவனுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாயிற்று. எல்லாமே அவன் ஆசீர்வாதமாக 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 இருக்கிறான். நான் தானே இப்படி இருக்கேன், நானும் 15 வருஷமாக கோயிலை தான் போகிறேன், நானும் இயேசுவை தான் தேடுகிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை. என் பிள்ளைகள் வாழ்க்கை படிச்சிருக்கு, பிள்ளைகள் படிச்சிருக்காங்க, என்னத்துக்கு தான் படித்தாங்கன்னு தெரியல, இதுவரை அவனுக்கு ஒரு வேலையும் கிடைக்கல. திருமணமாகி 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை. என்னதான் நடக்குதோ தெரியல. எப்பாரு அவன் நல்லா தான் இருக்கான், அவன் நல்லா. இப்படி பொறாமைப்பட்டீர்கள் என்று சொன்னால், சவுலுடைய உள்ளத்தில் ஒரு பொறாமையின் ஆவி இருந்ததுனாலே இதையெல்லாம் தேவன் பார்த்தார். இன்றைக்கு என்னை கேட்டுக்கொண்டுக்கிற உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பொறாமையின் ஆவி இருக்குமானால், ஒரு எரிச்சலின் ஆவி இருக்குமானால், அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்க கார் வாங்கிட்டா நம்மகிட்ட கார் இல்லையே, அடுத்தவன் வீடை வாங்கிட்டான் நமக்கு ஒரு வீடு இல்லையே, நம்ம இந்த குடிசை வீட்டில் தானே இருக்கிறோம், நம்ம அந்த பழைய வீட்டில் தானே இருக்கிறோம், பாரு அவன் என்ன அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறான், நம்மகிட்ட தான் அந்த சட்டை துணி மேலே வாங்க முடியலையே, ஒரு 20,000 ரூபாய்க்கு பட்டு வாங்கியிருக்காளே, நமக்கு வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு எரிச்சலும் கோபமும் பொறாமையும் நமக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? வேதம் தெளிவாகவே சொல்லுகிறது. 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுல் மேல் இறங்கிற்று, அவன் வீட்டுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவஜனமே, சவுலை பார்த்த தேவன், சவுலுக்குள்ளே இப்படி ஒரு பொறாமை இருக்கிறதை, எரிச்சல் இருக்கிறதை கண்ட தேவன் அடுத்த நாளே அவனுக்கு என்ன செய்தாராம்? ஒரு பொல்லாத ஆவியை அவனுக்குள்ள அனுப்பிட்டாராம். யாருக்குள்ள? அவனும் தேவனை ஏற்றுக்கொண்ட வந்தான். அவனுக்குள்ளாடி ஒரு பொல்லாத ஆவியை அனுப்புனது யார் தெரியுமா? தேவனே பொல்லாத ஆவியை அனுப்பிட்டார். அங்க சாத்தான் வரல, பொல்லாத ஆவியை தேவனே அனுப்பிட்டார். இப்போ அவனுக்குள்ள அந்த பொல்லாத ஆவி வந்தது அவனுக்கும் தெரியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
என்னை கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளையே, அவனுக்குள்ள பொல்லாத ஆவி வந்தவன் இப்போ அவன் என்ன செய்யறான்? தீர்க்க தரிசனம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. அங்கேருந்து தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு இருந்திருக்கான். யார்? சவுல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடத்துல தீர்க்க தரிசனம் நடக்குது. இந்த தீர்க்க தரிசனம்லாம் ரொம்ப வித்தியாசமாக நடக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்றைக்கு ஒரு சகோதரி சொன்னாள், நான் இப்படி ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன், அங்கே ஒரு சகோதரர் ஒரு தீர்க்க தரிசி வந்திருந்தார், அவர் தெளிவான ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார், அது எனக்கு தான் பிரதர், அது எனக்கு தான் பிரதர் அப்படின்னாங்க. என்ன சொன்னார்னு கேட்டேன். சிஸ்டர், உங்கள் பேர் வந்து எம்மில் தானே தொடங்கும் அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக போச்சு. ஆமாம், எம்மில் தான் தொடங்கும், எவ்வளவு கரெக்டாக சொல்லிட்டார் அப்படின்னு. அடுத்தது சொன்னாராம், உங்களை நான் கவனிக்கிற பொழுது, உங்களுக்காக நான் ஜெபிக்கிற பொழுது ஒரு கல்லை பார்க்குறேனே அப்படின்னாராம். அந்த கணவன் மனைவிக்கு ஒரே ஆச்சரியம். ஆமாம், ஒரு கல்லை தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறாரே. அந்த கணவர் சொன்னாராம், நம்ம தெருவு நல்லாக்கிறதுக்காக நிறைய கல்லை குமிச்சு போட்டிருந்தோம்ல, அந்த ரோட்டில் போட்டிருந்தாங்களே, அதைத்தான் பார்த்துருக்கிறாரு. அப்போ எவ்வளவு கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு. நம்ம வீட்டுக்கு முன்னாடி கல் குமிஞ்சு கிடக்குது, இவருக்கு எப்படி தெரியும்? அதுதான் தீர்க்க தரிசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆச்சரியப்பட்டாங்களாம். இன்னொரு சகோதரி அதை கேட்டுருந்து சொன்னாங்களாம், பாருங்க, நேற்று நீங்கள் சாப்பிடும்போது சோத்தில் கல் விழுந்துட்டுல, நீங்கள் சொன்னீங்க திரும்ப ஒரு கல் கிடக்கு சோத்தில், சாப்பிடும்போது பல்லில் கட்டிப்பட்டுட்டுன்னு சொன்னீங்கல்ல, கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்களா அப்படின்னு. இப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்கிற வரையிலும் அப்படிப்பட்ட தீர்க்க தரிசிகள் சூப்பராக தான் இருப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ தீர்க்க தரிசனம் அது என்ன? இப்படியா தேவன் வெளிப்படுத்துவார்? இப்படியா தேவன் தீர்க்க தரிசனம் சொல்ல வைப்பார்? இதை என் தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளாமல், ஆமா சோத்தில் ஒரு கல் கிடந்துச்சு, அவர் சொன்னார்ல, கல்லுன்னு சொன்னார்ல, கண்டிப்பா நம்மகிட்ட தான் சொல்லியிருக்கிறார், நம்மளை தான் சொல்லியிருக்கிறார். நம்ம தானே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு சோத்தில் கல் கிடந்துச்சு, நம்ம எடுத்து போட்டோம்லங்க. அந்த அவன் ஆமா ஆமா ஆமா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் ஏன் உருவாக்கிட்டாங்க தெரியுமா? அநேக கிறிஸ்தவர்களுக்கும் அநேக தேவ பிள்ளைகளுக்கு பைபிள் கையில் இருக்கிறதே தவிர அது உள்ள இருக்கிற வேத வசனத்தை அறியலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உள்ள இருக்கிற தீர்க்க தரிசிகள் என்னென்ன தீர்க்க தரிசனம் எப்படி எப்படி சொல்லி இருக்கிறாங்க, அது எப்படி எப்படி நிறைவேறி இருக்கிறது என்பதெல்லாம் புரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா பைபிளை வாசிக்கல. சபைக்கு போகிறோம், சபைக்கும் அந்த ஜனங்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும் பாருங்க. சபைக்கு இன்னைக்கு போகிறோம், அங்கே சத்தியத்தை இன்னைக்கு அநேக சபைகளிலே சத்தியத்தை சத்தியம் என்று போதிக்காமல், உள்ளே இருக்கிற காரியங்களெல்லாம் சரியானபடி வெளிப்படுத்தாமல் ஏதோ மேல்டால சொல்லிக்கிட்டே போகும்போது உள்ளே இருக்கிற ரகசியம் வெளிப்படலை, உள்ளே இருக்கிற ரகசியம் ஜனங்களுக்கு தெரியல. அதனால தான் அவன் சொல்லுகிற தீர்க்க தரிசனம் ஏற்றுக்கொண்டு ஆமாங்க ஓமங்க அப்படின்ட்டு போறாங்க பாருங்க.
அப்படியான என்ன? குருடனுக்கு குருடனை வழிகாட்டுகிறான் என்று அர்த்தம். இதை என் ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா தீர்க்க தரிசனத்தையும் நீங்கள் கவனிக்கணும். எல்லா தீர்க்க தரிசிகளையும் கவனிக்கணும். அவர்கள் சொல்கிற தீர்க்க தரிசனத்துக்கும் இந்த வேதத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா விட்டுரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், பொல்லாத ஆவி அவனுக்குள்ளே கிரியை செய்யும் போது அது தீர்க்க தரிசனம் இப்படித்தான் வரும். கல் இருக்கும்பா, மண் இருக்கும்பா. அதை கேட்டுட்டு நம்மளும் ஆமா ஆமா ஆமான்னு வரோம் பாருங்க. நம்மளை போல வேற பைத்தியக்காரன் கிடையாது. அப்படியான அதாவது நம்ம ஆமா ஆமான்னு சொல்லிட்டு தலையாட்டுறோம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்டதான தீர்க்க தரிசிகள் இருக்கிற வரையும் இப்படிப்பட்ட ஜனங்கள் தலையாட்டத்தான் செய்வார்கள். இப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்கிறவர் அப்படிப்பட்ட தீர்க்க தரிசிகள் தீர்க்க தரிசனம் சொல்லத்தான் செய்வார்கள். அதனால தான் தேவ பிள்ளையே, வேதாகமத்தை கர்த்தர் உங்க கையில தந்திருக்கிறார். நீங்கள் வேதத்தை வாசிங்கள், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு சொல்லித் தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கே தீர்க்க தரிசனம் சொல்லிக்கிட்டு இருக்கான் பாருங்க சவுல். தீர்க்க தரிசனம் சொல்லிக்கிட்டு இருக்கான், வாயிட்டு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். அவன் கையில ஈட்டி இருந்தது என்று வேதம் சொல்கிறது. இப்போ நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள். மறுநாளில் தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று. அவன் வீட்டுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான். அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்து கொண்டிருந்தான். சவுலின் கையிலே ஈட்டி இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சவுல் யார் இப்போ? தீர்க்கதரிசி. இப்போ தீர்க்கதரிசியுடைய கையில் என்ன இருக்கு? ஈட்டி இருக்கு. எதுக்கு? இந்த தாவீதை கொலை செய்வதற்காக. எப்படிப்பட்ட தீர்க்கதரிசியா இருக்கா வந்தீங்களோ? இன்றைக்கு அநேக தீர்க்கதரிசிகள் அநேக ஜனங்களை கொண்டுகிட்டு இருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை தேவ பிள்ளைகள் தான் புரியணும். தேவ பிள்ளைகள் புரியணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் அந்த தீர்க்கதரிசிகள் மேலே தான் தப்பு சொல்ல மாட்டேன். அவர்கள் சொல்கிற தீர்க்க தரிசனம் மேலே நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு இந்த வேதம் தெரிஞ்சிருக்கணும். இந்த வேதம் தெரிஞ்சிருக்கணும். ஏனென்றால் அப்படிப்பட்ட தீர்க்க தரிசிகள் இன்னைக்கு எழும்பியிருக்கிறார்கள்னா காரணம் என்ன? மறுபடியும் சொல்கிறேன், ஜனங்களுக்கு தேவ வசனம் தெரியாம இருக்கிறாங்க. சபைகள் அதை போதிக்க முடியாம இருக்கிறாங்க. சத்தியத்தை சத்தியம் என்று அறிவிக்க முடியாதபடி நிறைய ஊழியக்காரர்கள் திணறி கொண்டு இருக்கிறார்கள். என் அன்பின் ஜெபத்தினமே, அதனால தான் வேதம் சொல்கிறது, நீ குருடனுக்கு குருடனை வழிகாட்டுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே தீர்க்க தரிசனம் சொல்லிக்கிட்டு இருந்ததான சவுலின் கையில ஈட்டி இருந்ததான். எதுக்கு தெரியுமா? தாவீதை குத்துவதற்காக, தாவீதை கொலை செய்வதற்காக அந்த ஈட்டி இருந்ததா. என் அன்பின் தேவஜனமே, எத்தனையோ முறை தாவீதை கொலை செய்யும்படியாக இந்த சவுல் வகை தேடினான். ஆனால் அந்த தாவீதோ அப்படியே விலகி விலகி போயிட்டான் பாருங்க. தாவீது விலகி விலகி போயிட்டான். அதுக்கு காரணம் என்ன? கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுதான் காரணம். கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுதான் காரணம். ஏன்னா அவனோடு கூட கர்த்தர் இருக்க காரணம் என்ன தெரியுமா? அவன் எப்பொழுதுமே தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே இருந்தான். அவன் எப்பொழுதுமே தேவனை துதித்து கொண்டே இருந்தான். அவன் கிடைக்கிற நேரமெல்லாம் தேவனை ஆராதனை செய்து கொண்டிருந்தான். அதனால்தான் அவனுக்கு வந்த எல்லா ஆபத்திலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை விடுதலை ஆக்கி கொண்டே வந்தார், தப்புவித்தே கொண்டு வந்தார். என் அன்பின் தேவச்சனமே, ஒன்று கவனித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யணும் என்று சொன்னால், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை அநேக காரியங்களை தப்பு வைக்கணும் என்று சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு. கிடைக்கிற நேரமெல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக இருந்து கொள்ளுங்கள். செபிக்கிற பிள்ளைகளாக இருங்கள், ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருங்கள், தேவனுடைய சபைக்கு ஒழுங்காக போகிற பிள்ளைகளாக இருங்கள், சத்திய வசனத்தை அறிந்து கொள்கிற பிள்ளைகளாக இருங்கள், வேதத்தை எடுத்து வாசிக்கிற பிள்ளைகளாக இருங்கள். பரிசுத்தாவின் உதவியோடு நீங்கள் சத்திய வசனத்தை உள் ரகசியத்தை புரிந்து கொள்கிற பிள்ளைகளாக இருந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை தப்பு வைப்பேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதுங்க. உன்னோடு கூட இருந்து தேவன் தப்பு வைக்க வேண்டுமானால் நீ இந்த காரியத்தை ஒழுங்காக செய்ய வேண்டும். இப்பொழுது பாருங்க, கடைசியாக இந்த சவுல் என்ன நினைக்கிறான் என்றால், எத்தனையோ முறை நான் இவனை கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணியும் இவன் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டானே, தப்பு வச்சுட்டானே, இதுக்கு என்ன காரணம், என்ன காரணம் என்று சொல்லி அவனே அவனை சிந்திச்சு பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 12வது வசனத்தில் சொல்லப்படுது. 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்கிறது, கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து என்று வேதம் சொல்கிறது. அப்படியானா என்ன, அவனுக்குள்ள புரிஞ்சுட்டான், நான் எத்தனையோ முறை இந்த தாவீதுக்கு விரோதமாக எழும்புனேன், ஆனால் தாவீது தப்பி தப்பி போயிட்டான். அப்போ அதுக்கு எனக்கு காரியம் புரிஞ்சு போச்சு. தாவீது தப்பி போக காரணம் என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன? கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றும் என்னை விட்டு கர்த்தர் போயிட்டார் என்பதை நான் அறிந்து கொண்டேன்கிறான் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் அன்பின் தேவஜனமே, உங்களை விட்டு எத்தனை பேர் வேணாலும் பிரிந்து போகலாம். நீங்கள் நேசித்தவர்கள் உங்களை விட்டு பிரிந்து போகலாம், உங்கள் நண்பர்கள் பிரிந்து போகலாம், சொந்த பந்தங்கள் பிரிந்து போகலாம், எல்லாரும் பிரிந்து போனாலும் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் மாத்திரம் உங்களை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது. கர்த்தர் மாத்திரம் உங்கள் கூட தான் இருக்கணும். அப்படி இருக்கணுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இந்த பொறாமை, போட்டிகள், வஞ்சகத்தின் ஆவிகள், எரிச்சல்கள், கோபங்களை விற்று தேவ பிள்ளையே, அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அப்படி யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களிடத்தில் தேவன் இருக்கவே மாட்டார், அப்படியே விலகிடுவார்.
அதே நேரத்தில் கிடைக்கிற நேரமெல்லாம் நீ கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய், துதிக்கிற பிள்ளையாய், அபிஷேகத்தில் நிரம்பி அந்நிய பாஷை நிரம்பி கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் நீங்கள் குடும்ப ஜெபம், தனி ஜெபத்தில் இருந்து வேதத்தை வாசித்து உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு அதனுடைய அர்த்தங்களை புரிந்து கொண்டு பரிசுத்த உதவியோடு நீங்கள் புரிந்து கொண்டு ஜெபம் பண்ணி வருவீர்களானால், புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுவீர்களானால், குடும்ப ஜெபம் பண்ணுவீர்களானால், தனி ஜெபம் பண்ணி தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டு பாடல் பாடி ஆராதனை செய்து கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு வருகிற எல்லா பிரச்சனை, போராட்டம், பாடுகள், கண்ணீர், கவலை எல்லாவற்றிலிருந்து அவர் உங்களை விலக்கி மீட்டு உங்களுக்கு பாதுகாக்க வல்லவராகவே இருக்கிறார். ஆகினாலே என்னை கேட்டுக்கொள்ளுகிற தேவ பிள்ளையே, ஏதாவது உள்ளத்தின் ஆழத்திலே உங்களுக்குள்ள பொறாமையின் ஆவி இருக்குமானால், ஒரு போட்டி மனப்பான்மை, வஞ்சகத்தின் ஆவி, வன்கண்கள், எரிச்சல் ஆவி இருக்குமானால், நீ எவ்வளவு ஜெபித்தும் பலன் இல்லாமல் போயிடும். நீ எவ்வளவு தூரம் நீ ஆலயத்துக்கு போயும் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். உனக்குள்ளே தேவன் பொல்லாத ஆவியை அனுப்ப வல்லவராயிருக்கிறார். அதை மறந்துடக்கூடாது. இப்படிப்பட்ட பொறாமையின் ஆவி இருக்குமானால், பொறாமை எரிச்சல் இருக்குமானால், உன்னை அறியாமலே உனக்குள்ளே ஒரு பொல்லாத ஆவியை தேவனே அனுப்பிடுவார். அப்போ ஒன்றும் செய்ய முடியாது. ஆகியனாலே அப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் விட்டுவிட்டு தேவனை துதிக்கவும் ஆராதிக்கவும் பழகிக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாவீதோடு இருந்தது போல உங்களோடு கூட இருந்து பல விதத்தில் உங்களை தப்புவித்து பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கண்களை மூடி ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்லாண்டவரே, இந்த நாளில் இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் மாற்றப்படட்டும். எண்ணங்கள், சிந்தைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. ஒருவேளை பொறாமைகள், போட்டிகள், வஞ்சகத்தின் ஆவிகள், வன்கண்கள், எரிச்சல் ஆவிகள் இருப்பினும் அவை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறி அவங்களோடு கர்த்தர் கூட இருந்து அவங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். தடைகள் எடுத்து போடும், காரியங்களை ஜெயமாக்கி தாரும். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கலங்கா தேவப்பிள்ளையே, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்வார். ஆமென்.